இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
காமெடி ஜாம்பவான்களை சந்திக்க தயாராகிட்டீங்களா?
தயாரா?
ஆமா
சத்தம் வரமாட்டேங்குது. தயார்.
ஆமா
நாங்க வந்து அழகா ஒரு கவிதையெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆமா. அவங்கள பத்தி சொல்லணும்னா ஒண்ணுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு, இப்போ இவங்க தான் செம ட்ரெண்டு. சிவகாசினாலே சரவெடி, முல்லை கோதண்டம் அப்படின்னாலே காமெடி சரவெடி, திருநெல்வேலினாலே கெத்து, காமெடிக்கு இவங்க தான் சொத்து. Welcome பண்ணலாமா?
எப்படி நம்மளோட ஜபாவோட வெட்டு சூப்பரா? எப்படி சார் கை தட்டுறாரு? எப்படி
சோ இப்போ வந்து உங்களெல்லாம் என்டர்டைன் பண்றதுக்காக
சார்? நான் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இல்ல, ஏதோ ஒண்ணு எடுத்து விட்டேன், அவ்வளவுதான்.
சரி, இப்போ வந்து நம்ம கூட உங்களெல்லாம் மகிழ்விக்கிறதற்காக முதல்ல இருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நிறைய குட்டி பசங்களாம் எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. பெரியவங்கல இருந்து சின்னவங்க வர. சோ அவங்களுக்காக இப்போ நம்ம வந்து welcome பண்ண போறோம் நம்மளுடைய காமெடி.
உங்களோட சேர்ந்து நானும் வந்து ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அவரை மீட் பண்றதுக்கு.
ஆமா, இன்னைக்கு ஸ்ரீகுமரன் தங்க மாளிகைக்கு வருகை தந்திருக்கும் மிஸ்டர் முல்லையன் கோதண்டம் அவர்கள் உங்களோட பலத்த கைத்தட்டலோடு வருக வருக.
நல்லா கைத்தட்டலோட நான் அவங்கள வந்து நம்ம வரவேற்கலாம்.
நல்லா நீங்க கை தட்டணும், தட்ட சத்தமே வரல.
கை தட்டினாதான் மேல வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க.
ஆமா சொல்லிட்டாங்க.
நீங்க அவரு சொன்ன மாதிரி இந்த மியூசிக் விட மாட்டீங்க போல.
வாங்க வாங்க, மியூசிக் போடுறீங்களா?
பிட்டு மியூசிக் எங்களுக்கெல்லாம் இல்ல. நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நல்லா.
சூப்பர். உங்களை பார்க்கறதுக்கு வந்து குட்டீஸ்ல இருந்து பெரிய
ஓ இருங்க, சாரி சாரி சாரி. அண்ணா டிஜே சார், டிஜே சார், ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். I'm very sorry, உங்ககிட்ட பேசினாலும் நான் மறந்துட்டேன். சாரி. இவர் வந்து நீங்க எல்லாம் தப்பா நினைச்சிருப்பீங்க இவர் டான்ஸ் ஆடினாருன்னு. சத்தியமா டான்ஸ் ஆடல. அந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் வந்து
என்ன டான்ஸ், பிரேக் டான்ஸ்ங்கிற மாதிரி இருக்கு.
இல்லைங்க, அதை தான் சொல்றேன், இது டான்ஸே இல்லை. அந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் வந்து ஒரு வைப்ரேஷனை பாடி இழுக்குது. இதை டான்ஸுக்கு ஏமாத்துவான். நான் சொல்றதை நீங்க நம்மளாம் அப்படியே அதை கொஞ்சம் ப்ளே பண்ணுங்க, அதை அப்படியே ப்ளே பண்ணுங்க. ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க, ஆஃப். வாடா டேய் டேய் இங்க வாடா. உனக்கு எதுக்கு இது தேவையில்லாத வேலை? நம்ம இது மாதிரி டான்ஸ் ஆடணும்னு ஏன் ஏமாத்தணும்? நம்ம அதுக்காக வரல, வேற ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கோம், சரியா? இவருக்கு ஒரு மைக்கு கொடுங்க, இல்லைன்னா என் மூஞ்சி ஆனு காட்டுங்க.
என் கையிலேயே தான் இருக்குது. இது ரெண்டுமே உங்களோட சொத்து.
ஓ
இனி
thank you, thank you madam, thank you, thank you. First of all இந்த ஒரு அற்புதமான நேரத்துல இவ்வளவு அழகழகா குடும்பத்தோட உங்களை சந்திக்கிறது மிகுந்த மகிழ்ச்சி. ஸோ பலமா எல்லாமே நல்லா பிரிஸ்கா வச்சுக்கிட்டீங்க, கையை தட்டிட்டு. அது உங்களுக்கு இன்னும் கூடுதல் சிறப்பு, அதனால பெரிய விஷயம். எப்பா நம்ம விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று பஸ் வணக்கம் சொல்லு. நீ பாட்டுன்னு ஏதாவது பேமெண்ட்டு நீ சேர்ந்தா வாங்குற பேச அப்புறம் கான்செப்டுக்குள்ள போகலாம்.
இவன் என்ன டிவிலையும் பேச விட மாட்டான், ஸ்டேஜ்லையும் பேச விட மாட்டான்.
நல்லா யோசிச்சு சொல்லுங்க, நீங்க தான் பெரிய நடுவர்கள். வந்ததுமே இவன் பேச வேண்டியதானே, பேசாம எதுக்கு டிக்கி டிக்கி டிக்கின்னு ஆட்டணும்?
Speaker sound.
அதுக்காக அதுதான் நீ கொஞ்சம் வெயிட்டா ட்ரெஸ்ஸை போட்டு வாடா கேட்கறியா? சரி, எல்லாருக்கும் வணக்கம் சொல்றேன். நம்ம அதுக்கு முன்னாடி நன்றிகள் சொல்றதுக்கு முன்னாடி நீ வணக்கம் சொல்ல போலாம்.
ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் என்னன்னா, மிகப்பெரிய நிகழ்ச்சிகள்லாம் வரும்போது ஆங்கிலம் கற்றுக்கணும்னு ஆசை, பட் தெரியாது. அதனால இனிய மாலை பொழுதில் அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய tamil வணக்கம், இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஒண்ணு யாரு இங்கிலீஷ்ல பேசணும்னு அடிச்சது? எல்லாமே தமிழ்ல பேசிட்டு இருக்கோம். அதுவும் நம்ம திருநெல்வேலியில வந்துட்டு இருக்கோம். திருநெல்வேலியில எவ்வளவு அழகா tamil பேசணும், அவங்க முன்னாடி இங்கிலீஷ் பேசணும் யாராவது ஃபீல் பண்ணாங்களா?
என்னை கோத்து விட்டு பார்க்குறாங்க.
நீ எதுக்கு ஃபீல் பண்ற? அது மட்டும் இல்லாம என்னைய மாதிரி ஒரு பிரில்லியன்ட் கையை வச்சுக்கிட்டு, கையினா கையிலப்பா, கை கை பிரில்லியன்ட் கையை வச்சுக்கிட்டு இங்கிலீஷ் பேசணும்னா நீ ஃபீல் பண்ணலாமா?
எதை
ஏன்
ஏன் உன் கூட என்னைக்கு சேர்ந்தனோ அப்புறம் தான் இந்த ஃபீலிங்கே வந்தது.
இதாங்க ஒரு நல்ல விஷயத்தை கத்து கொடுக்கறதும் தப்பு. நான் என்ன சொல்றேன், கத்து கொடுக்கறது ஈஸியா கத்து கொடுத்தா கத்துக்கிறது அதை விட ஈஸியா கத்துக்கலாம்.
தெளிவாக சொல்லி குழப்பிட்டான், ஒன்றும் புரியல.
ஐயோ என்னடா நீ வேற ஒண்ணு இல்லை மச்சான், இப்படி கை நீட்டுறா.
இங்கிலீஷ் கத்துறேன், எத்தவொடனே பிச்சை எடுக்க சொல்றான் பாரு.
அட போங்க. சரிங்க சார், நீங்களே பாத்துங்க. இப்ப கை இப்படி இருக்கு, இப்ப நீட்டுறேன், இப்ப கையை மூடிக்கிட்டேன், இப்ப கைக்குள்ள ஏதோ இருக்கு.
ஒண்ணுமே இல்லை, எடுத்தவொடனே போய் சொல்றான் பாரு.
யோ இர்றா, கைக்குள்ள ஏதோ இருக்கு. இத பார்க்கணும்னா நீ எப்படி கேட்ப?
காமி காமி
இது தமிழுங்க, இங்கிலீஷ்ல சோமி சோமி கத்துக்கிட்டியே மச்சான்.
ஷோமி
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க, வாயை திறந்து பேசினா tamil காமி, வாயை குவிச்சு பேசினா இங்கிலீஷ் சோமி.
காமி ஷோமி காமி ஷோமி காமி ஷோமி.
காமி சோமி. சார் அவ்வளவுதான் ஈஸி. வெரி இது மாதிரி ஈஸியா கத்துக்கணும். இப்ப பாரு, ஏய் எதுக்கு இருந்தேப்பா அந்த ஷோக்கு போன்னு சொன்னா நீ எப்படி சொல்லுவ?
போ
இது தமிழுங்க, இங்கிலீஷ்ல கோ
போ.
கோ.
அடுத்த வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் இவனுக்கு தெரியும்.
சாரி, ஒரு நாளைக்கு டூ வார்த்தை தான்.
இதை வச்சு இங்கிலீஷ் தெரியும்னு பேசிட்டு இருக்கான்.
சரி விடு. இப்போ நம்ம வந்து மச்சான், நாங்க எப்பவுமே தற்பெருமை பேசுறதே இல்லைங்க. எங்களோட பெருமை நாங்க என்னைக்குமே பேசிக்க மாட்டோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 25 கண்ட்ரிக்கு போயிட்டு வந்துட்டோம்.
இது தற்பெருமை கிடையாது.
ஆமா, ஏன்னா விஷயத்த சொல்றேன். ஏன்னா இப்போ 1.5 வருஷமா தான் நாங்க ஃபாரின் போகாம இருக்கோம். இது வரைக்கும் ஒரு 5000 மேடைகளை ப்ரோக்ராம் பண்ணிட்டோம்.
இது தற்பெருமை கிடையாது.
விஷயத்த சொல்றேன். அப்படிலாம் இருந்தா கூட இந்த மேடையில பண்றது
நிறைய யூடியூப்ல பண்ணியிருக்கோம். இது தற்பெருமை கிடையாது.
அப்ப அது படங்கள் தான் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் தற்பெருமையா பேசிக்க மாட்டாங்க.
தற்பெருமை கிடையாது.
இப்ப கூட நேத்து கூட ஒரு அவார்ட் ஷோ ஜனவரி 1 அன்னைக்கு என்ன வருது மியூசிக் பிலிம் சேரா என்னது
பிரஸ் மீட்.
வீல் சேர் அவார்டுப்பா, மீடியா அது மாதிரி எதையுமே வச்சுக்க இப்போ
சாம்பர் எதை கொடுத்தாலும் போய் வாங்கிறது, யார் கொடுக்குறாங்கன்னு கவனிக்கிறது இல்லை.
ஏன்டா அதெல்லாம் இல்லை. ஆனா அந்த மேடைக்கெல்லாம் இல்லாத பெருமை இப்போ ஒரு பெருமை சொல்றதுக்காக தான் இவ்வளவு சொன்னேன். எங்க
ஏன் இவ்வளவு எனர்ஜியா பேசுறான் தெரியுங்களா? என்ட்ரு ஆகும் போது இங்க வந்தாங்க பாரு.
டே, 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 கீழே போயிடாதா. அப்பவே அவன் அவங்க கூட போறான், நான் முடிச்சுதான் ப்ரோக்ராம் பண்ணிட்டு போலான்னு. ஒண்ணு இல்லைங்க, அதாவது எல்லாரும் முன்னாடியும் ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாலும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தினமலர் நிர்வாக இயக்குனர் திரு தினேஷ் சார் இங்க இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் அரும்புகள் அறக்கட்டளை தலைவர் திரு மதிவாணன் சார் மற்றும் திருமதி லதா மதிவாணன் மேடம், அப்புறம் சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் திரு மகாதேவன் சார் இருக்கார். இவங்க முன்னாடியே நம்ம வாடிக்கையாளர்கள் குடும்ப அங்கத்தினர்கள் முன்னாடி இந்த ஷோ பண்றதுல நாங்க பெருமையா நினைக்கிறோம். மகிழ்ச்சி. அவங்க எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாரும் ஒரு முறை கை தட்டிக்குங்க. அப்பா எப்படியெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு.
இது வந்து யார் சார்பா வந்திருக்கோன்றதை இவர் சொல்றப்பா.
சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி the Chennai silks Srikumaran Thanga Maligai managing director திருவாளர் வினீத் சார் மற்றும் டிகே சார், இது மட்டும் சந்திரன் சார் தானே? எனக்கு ஏங்க தப்பா சொல்லி பேமெண்ட்டை கட் பண்ற மாதிரி இந்த பேரை மட்டும் சேர்த்து எழுதிட்டீங்க பாத்தீங்களா? நல்லா இருப்பீங்க நீங்களா? சரி, அவர்களுக்கும் நன்றிகளை சொல்லிட்டு நம்ம ஜபா ஈவெண்ட்ஸ் ஜபாவுக்கும் நன்றிகளை சொல்லிக்கலாம். Thank you very much. இப்போ மச்சான்
உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். ஏன்னா ஆண்டின் இரண்டாம் நாள், முதல் நாள் அவார்டு வித்தவுட் பேமெண்ட்ல, ரெண்டாவது நாள் பேமெண்ட்டோட ஒரு ப்ரோக்ராமு, அதுவும் திருநெல்வேலியில.
யோ அதெல்லாம் கேட்டாங்களா?
இன்னொன்று என்னன்னா, உங்களெல்லாம் சந்திக்கிறது எப்படி அப்படின்னு கேட்டா, வாடிக்கையாளர் சந்தோஷப்படுத்துறது பெரிய விஷயம். ஏன்னா ஸ்டாஃபுங்களை சந்தோஷப்படுத்துறது அதை விட கஷ்டமா இருக்கும். இதுல வாடிக்கையாளர் கூப்பிட்டு வச்சு பண்றது மிகப்பெரிய ஒரு சிறப்பு அம்சம். எங்கேயும் மோஸ்ட்லி அதை பண்ண மாட்டாங்க, ரொம்ப குறைச்சலான நிகழ்ச்சி தான் அது மாதிரி இருக்கும்.
அதுக்காகவே எம்டி சாருக்கு thanks சொல்லலாம். ஏன்னா வாடிக்கையாளர்களை இது இப்ப பூஸ்டா கொண்டு வர்றதுக்காக அவங்களுக்கு ஒரு முறை கை தட்டுங்க பலமா. எப்பவுமே கை தட்டுறது விஷயத்த சொன்னீங்களாமா? எம்சியா இருக்கிறீங்க நீங்க, சொல்லிட்டீங்களா? கை தட்டுறது என்ன நண்பன் சொல்லிட்டீங்களா? சொல்லலையா?
தெரிஞ்சா சொல்ல மாட்டாங்களா?
சொல்லலையா? ஏன்னா சொன்னதே நான் சொல்லக்கூடாது. ஏன்னா கைகளை தட்டுகின்ற பொழுது, வேகமா கைகளை தட்டுகின்ற பொழுது 62 நரம்புகள் தூண்டப்பட்டு 53 வியாதிகள் வர்றதுக்கு முன்னாடியே கிடைக்கும். இது சத்தியமான உண்மை. ஆஸ்திரேலியால கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம கண்டுபிடிச்சா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, ஃபாரின்ல கண்டுபிடிச்சது. ஸோ நரம்புகள் இங்கதான் இருக்கு. நம்ம வேகமா கை தட்டணும். நம்ம கையை தட்டினா எல்லாமே பூஸ்ட் ஆகும். பப்ளிக் இடத்துல கை தட்டலாம், வீட்டுல போய் தனியார் ரூம்ல தட்டினா நம்மளை பார்க்க வேற மாதிரி பேசுவாங்க. நேற்று வரைக்கும் நல்லா இருந்தா இன்னைக்கு வந்து முல்லை கோதம் வந்து பேசுறதுல ரூம்ல கை தட்டிட்டு இருக்காங்க. இங்க ஒரு முறை கை தட்டி நீங்க பூஸ்ட் பண்ணிக்க நல்ல சத்தமா ப்ளீஸ். ஆமா, இது உங்களுக்காக தான், எங்களுக்கு கை தட்டாதீங்க. ஏன்னா நாங்க எஸ்
ஆக்சுவலா ரியல் ஹீரோஸ் இங்க முன்னாடி உட்காந்துருக்காங்க, சாதனையாளர்கள். ஒன்லி comedian மட்டும் தான் மேல நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாதான் உங்களுக்கு எல்லாம் காமெடின்றது நினைவு வரும். நாளைக்கு காமெடி பண்ணா கூட நாங்க சொன்னப்பா comedian அப்படின்னு ஒரு பேரை இப்பவே போட்டு வச்சிடுறேன்.
ஓகேப்பா. இப்போ குடும்பம் குடும்பமா இருக்கிறதுனால குடும்பத்துல சண்டை வர,
என்ன பண்ணலான்ற குடும்பம் குடும்பம் உனக்கு பிடிக்கலையா?
அதுதான் நான் பிரிக்க சொல்லலப்பா. குடும்பத்துல சண்டை வராம இருக்கணும்னா இப்ப நாங்கெல்லாம் பல வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு, அதான் நம்ம இப்ப தற்பெருமை பேசுறதில்ல, விடுங்க. அதாவது குடும்பத்துல சண்டை வராம இருக்கணும்னா நான் சொல்ற மாதிரி 2 வார்த்தை ஒரு வாரம் அந்த வீட்டுல இருக்க கணவர் பயன்படுத்தினா ஜென்மத்துக்கு அந்த குடும்பத்துல சண்டையே வராது.
அந்த சண்டை வராங்கன்னா அந்த ரெண்டு வார்த்தையை கண்டிப்பா பயன்படுத்துங்க. இந்த நல்ல நாள் அதை உறுதிமொழியா எடுத்துக்கிட்டு பண்ணீங்கன்னா எந்த குடும்பத்திலையும் எந்த பிரச்சனையும் வராது. கணவன் மனைவி சேர்ந்து வாழ முடியும். இப்படி குடும்பம் சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். அந்த ரெண்டு வார்த்தை தான் ரொம்ப முக்கியம்.
சரி, உனக்கு தெரியுமா?
தெரியும் என்னன்னு இவன் சொன்னா எனக்கே தெரியுங்க.
சொல்லு. அப்புறம் எதுக்கு இவ்வளவு ஓவரா பேசுற? ஒண்ணுமில்லைங்க, மனைவி என்ன சொன்னாலும், கட்டிய மனைவி என்ன சொன்னாலும், பக்கத்து வீட்டு மனைவி என்ன சொன்னாலும், கட்டிய மனைவி என்ன சொன்னாலும் கணவன் சொல்ல வேண்டிய முதல் வார்த்தை என்னன்னா சொல்லிட்டு ஓய்வு, ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டிய வார்த்தை சரிமா, சரிமா.
ஆடா, இதை தானே வாழ்நாள் ஃபுல்லா சொல்லிட்டு இருக்கோம்.
இதை தவிர வேற எதுவும் பேசக்கூடாது. ரெண்டாவது வார்த்தை சாரிமா.
இது காலைல வந்து கேட்குறோம் சாரிமான்ட்டு.
இந்த 2 வார்த்தையை ஒரு வாரம் பயன்படுத்தி பாருங்களேன், ஓய்வு கிட்ட சண்டையே வராது.
ஏண்டா ஆண்கள்லாம் இழுச்ச வாங்கிங்களா?
சரிமா.
நாங்க தான் சொல்லுவோமா? பெண்கள் எதுவுமே கேட்க மாட்டாங்களா?
பொதுவா பெண்கள் அவ்வளவு தப்பு பண்றது இல்லப்பா. இல்லப்பா, நிறைய பேர் பெண்களா இருக்காங்க, அதுக்காக சொன்னேன். அப்படியே கணவன் என்ன சொன்னாலும் பெண்கள் சொல்ல வேண்டிய முதல் வார்த்தை இங்க மட்டும் போட்டுங்க, சரிங்க.
நடக்கவே நடக்காது,
ரெண்டாவது வார்த்தை சாரிங்க.
ஜென்மத்துக்கு நடக்காது.
சாரி, உனக்கு கல்யாணம் ஆனதே பெரிய விஷயம், கிளம்பு, நம்ம ஷோக்குள்ள போலாம், கிளம்பு.
ரெடி.
ஓகே, ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கான். ஓகே, இப்ப கான்செப்டுக்குள்ள போலாங்க. உங்களை இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். இப்ப ஷோவா பார்க்க போறீங்க, அதுதான் இப்ப நிகழ்ச்சி. அந்த விஷயத்தை மட்டும் என்னன்னு சொல்லிடுறேன். நம்ம எம்சியா இருக்கிறவங்க ஜபா பிளஸ் அந்த அழகான லேடி இருந்தாங்க இல்லையா, அவங்க எம்சி, அவங்க 2 பேரும் எம்சி. இப்போ டிவியா இருந்தா விஜே, வீடியோ ஜாக்கின்வாங்க, ரேடியோ இருந்தா ஆர்ஜே, ரேடியோ ஜாக்கி. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஓகே, பொதுவா சொல்றேன், இப்ப இருக்கிறவங்க அவங்களாம் நிறைய பேசிட்டு இப்ப கெஸ்டா அவங்களை எல்லாம் கூப்பிடறாங்கன்னு வச்சுங்களேன், கூப்பிட்டு மேல உட்கார வச்சுட்டு கெஸ்ட்டை பேச விடாம இந்த ஆங்கரே பேசி ஒரு ஷோவை முடிச்சிருவான். அது போல ஒரு கான்செப்ட் தான் பார்க்க போறீங்க. நம்ம பார்க்க போறது இப்ப பாத்தீங்கன்னா ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை வாடிக்கையாளர் திருவிழா இல்லையா? ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை என்ன பேர் வச்சுக்கலாம்? சரி, ஸ்ரீகுமரன் டிவின்னு வச்சுக்கலாம். டிவியில பார்க்க போற ஒரு ஷோ. அத இப்போ இனிமே உங்ககிட்ட பேச வேண்டிய கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அங்க யாரு பச்சை கலர் சாரி அக்கா பக்கா ஏன் என்ன ஏதோ பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. கான்செப்ட் சொன்னது புரிஞ்சிச்சுன்னா கை தட்டுங்க, அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேச மாட்டேன். அப்ப சரி விடுங்க. சில பேர் எதுக்கு கை தட்டுவாங்க தெரியல, கிளம்புடான்றதுக்கும் கை தட்டுவாங்க, ஷோ பண்ணுன்றதுக்கும் அது எது. சரி, நான் நல்லதாவே எடுத்துக்கிறேன். யார் அது சிங்கிள் பர்சன் அந்த அப்படி கை தூக்கி தட்டுறது? உக்கார விடுங்கப்பா. எப்ப நான் உட்காந்து ஷோ பண்றதா இல்லையா? எம்புட்டு நேரங்க. ஆனா போங்க, ஷோக்குள்ள போயிடுறேன். ஓகே, இப்ப இனிமே tv மாடுலேஷன் தான், டிவியில பேசுறோம். இப்ப இது வந்து நேரடியா பேசுறது இல்ல, இது டிவியில பார்த்தா எப்படி பாப்பீங்களோ அது மாதிரி தான். வாய்ஸே டோட்டலா மாறும் பாருங்க. ஆர்ஜே சார்லாம் எதுவும் சாரி, இவங்களை டிஜே எல்லாம் மாத்த மாட்டாங்க. இப்ப நான் மாத்திரம் பாருங்க.
வர பார்க்காம இருக்கு.
வணக்கம் நேயர்களே. ஒவ்வொரு வாரமும் நம்மளுடைய ஸ்ரீகுமரன் தொலைக்காட்சியில் ஞாயிற்றுக்கிழமை 6:46 நேரங்களில் சந்தித்துக் கொண்டிருக்கும் ஒரு நிகழ்வு மருத்துவ நேரம். இந்த மருத்துவ நேரத்தில் ஒரு மருத்துவர் அழைத்து வந்து அதன் மூலமாக மனிதர்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்படுகிறது, அந்த பிரச்சனை எப்படி தவிர்க்கலாம் என்பதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த வயிற்று வலி நிபுணர் டாக்டர் திருநாவுக்கரசு அவர்கள் நம்மளோட நிலையத்திற்கு வந்திருக்கார். அவரை அன்போடு வரவேற்போம். வாங்க சார். ஒரு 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 நிமிஷம். நீங்க டாக்டர் தானே?
ஆமாங்க.
என்ன இந்த கோட்டு போட்டு வந்துருங்க?
இல்லைங்க, என் ஒய்ஃப் சொன்னா டிவியில் பளிச்சுன்னு தெரியணும், இது மாதிரி போட்டு போங்க நல்லா தெரிவிங்க, அதனால தான்.
ஒரு நிமிஷம். ஓய்வு சொன்னா நீங்க ரூம்லயே போட்டு காமிக்க வேண்டியது தானே?
ஏங்க?
இது இங்க ஷோ வந்து சேனலுக்கு பண்றீங்க. நீங்க என்ன பண்ண, இந்த மாதிரி கோட்டை போட்டீங்கன்னா டாக்டர்னு தெரியாது.
ஓ
டாக்டர் கோட்டை போட்டு வாங்க.
இல்லைங்க, இது நல்லா இருக்கு பாருங்க, அருமையா இருக்கு, அழகா இருக்கு.
ஒரு நிமிஷம். இந்த கோட்ல நீங்க ஆக்சுவலா எப்படி தெரியும்னா ஜோசிக்கார மாதிரி தெரியும்.
எது?
அது அவங்க ஆடியன்ஸுக்கு நீங்க டாக்டர்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஷோ முடிஞ்சிடும். புரியுதுங்களா? வெள்ளை கோட் போட்டு வாங்க.
அது மெடிசன் ஸ்மெல் வருங்க.
யோ போட்டு வாயா.
டாக்டருங்க, மரியாதை கொடுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், லைவ்ல மரியாதை கொடுக்கணும். இப்ப கிளம்பு, வெள்ளை கோட் போட்டு போடா போடா, ஏய் வாடா.
நல்லா இருக்குங்க, போடா.
ஏதாவது ஒரு சேனல் ஓபன் பண்ணா எங்க ஹாஸ்பிட்டல்ல பேட்டி எடுங்க, என்ன கூப்பிடுங்க. நான் சொன்னேன்ல, வெள்ளை கோட் போட்ட போ, போடா, சீ போடா, ஏய் போடா.
ஐயா அதெல்லாம் சொல்லாதீங்க, நான் சொன்னது நீங்க சொல்லாதீங்க. மெல்லு தாங்க. டாக்டர் tv சொல்றேன், மரியாதையா இல்லை.
சாரி, தப்பா நினைக்காதீங்க, பஸ்ல இருந்து போயிடலாம். வணக்கம் நேயர்களே. ஒவ்வொரு வாரமும் ஸ்ரீகுமரன் தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த நிகழ்வு மருத்துவ நேரம். இந்த மருத்துவ நேரத்தில் ஒரு மருத்துவரை அழைத்து வந்து அதன் மூலமாக மனிதர்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்படுகிறது என்பதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த வயிற்று வலி நிபுணர் டாக்டர் திருநாவுக்கரசு அவர்கள் நம்மளுடைய நிலையத்திற்கு வந்திருக்கார். அவரை அன்போடு வரவேற்போம். வாங்க சார். இது எப்படி இருக்கு?
நல்லா இருக்கா சார்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர்.
அருமையா இருக்கா? Thank you.
இப்பதான் டாக்டர் மாதிரி தெரியும். உட்காருங்க. இது ஜப்பா எங்க இருக்கீங்க? ஒரு பெட்டு போறீங்களா? சார் படுத்துப்பாரு.
ஏங்க?
பின்ன சேர்ல இப்படி படுத்த மாதிரி இருந்தா ஆடியன்ஸுக்கு மூக்கு தான் தெரியும், ஆடியன்ஸுக்கு மூஞ்சி தெரியும்.
ஓ ஓஹோ, ஆமாங்க.
ஃபர்ஸ்ட் லைவா விளங்கிரும், நல்லா வரும்.
ஆ
உங்களோட பிஸி ஷெட்யூல்ல வந்திருக்கீங்க.
அப்படி தாங்க சொல்ல சொன்னேன்.
யோ ஆமான்னு மட்டும் சொல்லியா?
ஆமா
இப்ப சொல்ல, நான் கேட்கும்போது சொல்லுங்க. ஏங்க சார் வணக்கம். உங்களோட பிஸி ஷெட்யூல்ல இங்க வரைக்கும் வந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமா,
எங்களுடைய சேனலுக்கு அவ்வளோ வியூவர்ஸ் இருக்காங்க. அவங்க நேயர்களுக்கு பயனுள்ள தகவலை கொடுக்கணும் தான் எங்களுக்கு ஒரு இது. வயிற்று வலி நிபுணர் நீங்க பேசுங்க.
எஸ்,
வயிறை பத்தி காமனா சொல்லுங்க, நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். அவங்களாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்கன்னு பார்க்காதீங்க, முடிச்சதுக்கு அப்புறம் கொடுப்பாங்க. நம்ம டைரக்டா வயிறை பத்தி காமனா சொல்லுங்க, நம்ம ஷோ.
சரி.
மனுஷனுக்கு வயிறு தான் ரொம்ப
வயிறு தாங்க நம்ம உடம்புல கிட்டத்தட்ட 73 உறுப்புகள் இருக்கு. அதையும் தாண்டி மிக முக்கியமான ஒரு பார்ட் எது பாத்தீங்கன்னா வயிறு தான் மிக முக்கியம்.
உணவு செரிமானமாகி
செரிமானமாவது கூட இப்போ சாப்பிடுற விஷயங்கள் எந்த ஒரு உணவாக இருந்தாலும் கூட சாப்பிடுறது நேரா வயிற்றுக்குள்ள போயிட்டு சிறுகுடல், மலக்குடல், பெருகுடல், இந்த part of doing there only stomach. சரி சரி சரி.
வயிறை பாதுகாத்து
பாதுகாத்தாலே, மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் வயிறை பாதுகாத்தாலே பலவிதமான வியாதிகள் வருவதை முன்கூட்டியே தடுத்து விடலாம். சரி, வயிறை பத்தி நீங்க ஒரு எதுவும் சொல்ல வேண்டாம்.
ஏங்க?
இல்ல இல்ல, இது காமனா எல்லாருக்கும் தெரியும். நான் என்ன சொல்றேன், டைரக்டா ஷோக்குள்ள போறோம். ஒரு மனிதனுக்கு எப்படி வயிற்று வலி வரும் அதை மட்டும் தெளிவா சொல்லுங்க சார். எந்த வகைகளில் வயிற்று வலி வரும், எவ்வாறெல்லாம் வயிற்று வலி வரும், எந்தெந்த வழிகளில் வயிற்று வலி வரும்?
எப்பங்க நான் பேசணும்?
சார் நீங்க சீஃப் கெஸ்ட், நீங்க டாக்டர், நான் ஆங்கர். நான் கேள்வி மட்டும்தான் கேட்பேன், சின்னதா நீங்க தான் பதில் பேசணும். இப்பதான் பேசணும். How can come to stomach pain in the human body? English தெரியாதா?
நல்லா தெரியும், ஆனா நீ பேசுற இங்கிலீஷ் எனக்கு தெரியல.
ஒரு மனிதனுக்கு எப்படி எந்தெந்த வகைகளில் எந்தெந்த வழிகளில் வயிற்று வலி வரும் அது மட்டும்.
வயிற்று வலி வருவதற்கான முதல் காரணம் எடுத்துக்கிறோம் வச்சுக்கோங்க. இப்போ
வெறும் வயிற்றுல ஆல்கஹால் குடிச்சா அந்த மனிதனுக்கு கண்டிப்பாக வயிற்று வலி வருமா டாக்டர்?
ஆமா,
சரி.
இந்த வயிற்று வலி வருவதற்கான கூடுதலான ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. இப்போ
நேரம் தவறி நேரம் சாப்பிடணும். இப்ப காலையில சாப்பிடுறது மதியம், மதியம் சாப்பிடுறது நைட்டு, நைட்டு சாப்பிடுறது விடிய காலையில், அன்டைம்ல சாப்பிட்றதுனால கூட ஒரு மனிதனுக்கு கண்டிப்பாக வயிற்று வலி வருமா டாக்டர்?
ஆமா,
சரி.
வயிற்று வலியை பத்தி நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. இப்போ
ஆப்பாயில் சாப்பாடு, அரை வேக்காடு சாப்பாடு சாப்பிடுவதால் கூட அந்த மனிதனுக்கு கண்டிப்பாக வயிற்று வலி வருமா டாக்டர்?
வருங்க.
சரி.
நான் சொல்றதை நீங்க மனசுல நிறுத்தி வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் இப்ப நான் சொல்றேன் பாருங்க.
உங்க உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட்டா நீங்க டாக்டர் கிட்ட போகாம நீங்களா டாக்டரா நினைச்சுக்கிட்டு மெடிக்கல் ஷாப்ல போயிட்டு கண்ட டேப்லெட் வாங்கி சாப்பிடறதுனால கூட அந்த மனிதனுக்கு வயிற்று வலி வருமா டாக்டர்? சார் சொல்லுங்க சார். வரும்
எதடா சொல்ல சொல்ற? நீ எதை சொல்ல சொல்ற?
என்ன பிபி இருக்கா? நீ ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? கையெல்லாம் உதறது பாருங்க, சேர்ல கை வைங்க. ஏன் உதறது? கூலா சொல்லுங்க. ஆமாவா?
ஆமா
உட்கார்ந்த அப்புறம் சொல்லுங்க. ஆமாவா?
ஆமா,
அப்படி சொல்லுங்க.
நான் சொல்லக்கூடியது சின்னவங்க பெரியவங்க பாகுபாடு இல்லாம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் சொல்றேன் பாருங்க.
கண்ட எண்ணெயில பொரிச்ச மசாலா ஐட்டங்கள் அப்படி சாப்பிட்டா கூட ஒரு மனிதனுக்கு வயிற்று வலி வருமா டாக்டர்?
வருண்டா, வருங்க.
சார் ஓகே.
நீங்க எழுதி வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை இப்ப நான் உங்களோட ஷேர் பண்ற பாருங்க.
ஃபாஸ்ட் ஃபுட், இந்த துரித உணவுகளை சாப்பாடை வறுத்து சாப்பிடுவாங்க பாருங்க, அந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் சாப்பிட்றதுனால கூட ஒரு மனிதனுக்கு வயிற்று வலி வருமா டாக்டர்?
வர
சரி.
இவ்வளவு நேரம் நம்மளுடைய மருத்துவர் ஒரு மனிதனுக்கு எப்படியெல்லாம் வயிற்று வலி வரும் என்பதை முகம் பார்க்கும் கண்ணாடியை போல் நமக்கு மிக தெளிவாக எடுத்துரைத்தார்.
இப்போ நம்ம
ரொம்ப சந்தோஷம் சார். உங்க பிஸி ஷெட்யூலை ஒதுக்கி எங்களுடைய ஸ்ரீகுமரன் தங்கமாளிகை டிவிக்கு வந்து இவ்வளவு அழகா எங்களுடைய நேயர்களுக்கு பயனுள்ள தகவலை கொடுத்தீங்க. பட் சார் இதோட விடக்கூடாது, because is a doctor. ஒரு மனிதனுக்கு எப்படி வயிற்று வலி வரும்னு சொன்னாரு, அதே சாரு அந்த வயிற்று வலியை, வந்த வயிற்று வலியை எப்படி போக்குவது அதையும் சொன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும். How can run away to
சத்தியமா இங்கிலீஷ் மட்டும் பேசாத, உனக்கு புண்ணியமா போகும்.
okay, வயிற்று வலி எப்படி போக்குவது? இப்போ வயிற்று வலி வர்றதுக்கு உண்டான காரணம் கூட நமக்கு நிறைய தெரியும். வீட்டுல சித்தப்பா, தாத்தா, பாட்டி, பெரியம்மா, பெரியப்பா எல்லாம் இருப்பாங்க. டேய் தம்பி வெயில சுத்தாத வயிற்று வலி வரும், டேய் தம்பி டைட்டா ட்ரெஸ் போடாத வயிற்று வலி வரும், டேய் தம்பி அரிசி சாப்பிடாத இப்படிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்.
இப்ப என்ன கேள்வி? அது ஒரு தடவை கேள்வி எனக்கு மறந்து போச்சு.
ஒரு மனிதனுக்கு வந்த வயிற்று வலி எப்படி போக்குவது?
அதோடு நிறுத்திக்கிறியா? சொல்லிடுறேன்.
ஐயோ, நான் பேசக்கூடாது, நீங்க தான் பேசணும், நீங்க தான் கெஸ்ட், நீங்க தான் டாக்டர், நான் ஆங்கர், கேள்வி மட்டும்தான் கேட்பேன்.
வயிற்று வலி போக்குவதற்கு காலையில எந்திரிச்ச உடனேயே நீங்க என்ன பண்ணணும்னா,
வெறும் வயிற்றுலங்க, வெறும் வயிற்றுலங்க, வெறும் வயிற்றுல பச்சை தண்ணி ஒரு 3 டம்ளர் குடிச்சா அந்த வயிற்று வலியை போக்க முடியுமா டாக்டர்?
ஆமா
சரி,
அங்க தயவு செஞ்சு நான் சொன்னதை நீங்க எல்லாரும் எழுதி வச்சுக்க ப்ளீஸ். உங்களுக்காக ஒரு கூடுதல் தகவல் நான் சொல்றேன் பாருங்க. இப்போ
வெஜிடபிள்ஸ் சாப்பிடுகின்ற பொழுது ரைஸை கம்மி பண்ணிட்டு வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டா கூட, நிறைய காய்கறி வகைகள் எடுத்துட்டா கூட அதன் மூலமாக இருக்கும் சத்துக்கள் போயிட்டு அந்த வந்த வயிற்று வலியை போக்க முடியுமா டாக்டர்?
பார்க்கலாம்.
சரி,
ஏங்க இப்ப நான் சொல்றதும் உங்களுக்கு பயன் மட்டும் இல்ல, பின்னாடி ஃபியூச்சருக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இப்ப சொல்றேன் பாருங்க.
ஃப்ரூட்ஸ் வாரத்துக்கு 2 நாளுங்க, 2 நாள், 7 நாள் கூட தேவையில்லை, ரெண்டே ரெண்டு நாள் ஏதாவது ஒரு பழம் சாப்பிடுங்க. அதன் மூலமாக இருக்கும் சத்துக்கள் கூட போயிட்டு அந்த வயிற்று வலியை போக்க முடியுமா டாக்டர்?
போகலாம்.
சரி,
இப்போ உங்களுக்கு சொல்லக்கூடிய பயன் அப்படின்ற ஒரு விஷயத்தோட சேர்ந்து கலந்த ஒரு கலவையா இப்ப சொல்றேன் பாருங்க.
கீரை வகைகள் அது இது மஸ்ட் சார். கீரை வகைகளை பொறுத்த வரைக்கும் vitamin A, B, C, D, E, F வரைக்கும் இருக்குங்க. அந்த கீரையெல்லாம் நீங்க சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு கீரையை சாப்பிடும்போது அது நேரா உள்ள போயிட்டு வயிற்றுல சின்ன சின்ன நீர் கட்டி இருந்தா கூட அந்த கீரை சாப்பிடறதால அந்த மனிதனுக்கு வந்த வயிற்று வலியை போக்க முடியுமா டாக்டர்?
ஆமா,
சரி,
நான் இப்போ
காரத்தை கம்மி பண்ணீங்க, சாப்பிட்றதையே கம்மியா சாப்பிடுங்க, தண்ணி நிறைய குடிங்க, புளிப்பை குறைச்சிக்குங்க, ஜீரணம் ஆனதுக்கு அப்புறம் சாப்பிடுங்க, யோகா பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, வாக்கிங் பண்ணுங்க, நடந்து போங்க, சைக்கிளை பயன்படுத்துங்க, மெடிடேஷன் பண்ணுங்க.
ஒரு சின்ன நான் ஒரு சின்ன நான் சொல்றது நான் நான் டாக்டர் ஒன்னே தயவு ஏங்க நான் ஒன்னே ஒரு சின்ன
இப்படியெல்லாம் பண்ணா கூட ஒரு மனிதனுக்கு வயிற்று வலி போக்க முடியுமா டாக்டர்?
ஆமாங்க.
சரி, இவ்வளவு நேரம் நம்மளுடைய மருத்துவர் ஒரு மனிதனுக்கு எப்படி வயிற்று வலி வரும், அந்த வயிற்று வலி எப்படி போக்கலாம் என்பதை மிக தெளிவாக எடுத்துரைத்தார். ரொம்ப சந்தோஷம் sir, thank you very much. உண்மையிலே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது எங்களுடைய வியூவர்ஸுக்கு. Thank you, thank you. I very sorry about that matter, please don't mistake me. கேட்க மறந்துட்டேன், உங்களோட பிரதரும் டாக்டர்ல, அவர் என்ன ஸ்பெஷலிஸ்ட்?
ஆமா ஆமா, Heart specialist.
Okay, அடுத்த வாரம் எங்க ஸ்ரீகுமரன் தங்கமாளிகை டிவிக்கு அமுச்சு விட்டீங்கன்னா அவர்கிட்ட ஒரு ஹார்ட் அட்டாக் எப்படி வரும், அந்த ஹார்ட் அட்டாக் எப்படி தடுக்கலாம் பேட்டி எடுத்துருவேன்.
எங்க அண்ணனை இங்க நானாவது இவ்வளவு நேரம் பேசினேன்.
ஆமா,
எங்க அண்ணன் உங்ககிட்ட பேசினா எங்க அண்ணனுக்கே ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும்.
சரி விடுங்க, ஷோ முடிக்கிற டைம் ஆகி போச்சு. கரெக்டா 10 செகண்ட் தான் சார் இருக்கு. சாரை பத்தி நான் ஒரே விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
ஏப்பா எது வந்தாலும் எனக்கு முதல்ல சொல்லு, நீ என்ன சொல்ல போற?
இல்ல is not only doctor, is a motivation speaker and famous in தமிழ்நாடுன்னு சொல்லலாம். No no no, not at all, டோட்டலா ஆல் ஓவர் இந்தியான்னு சொல்லலாம். சார் இது ஷோ முடியுது, 10 செகண்ட் நல்லா தன்னம்பிக்கை தர பேச்சு மட்டும் சொல்லுங்க. டாக்டர் கோட்டை கைட்டுடலாம். அப்படிப்பட்ட ஒரு
இருக்கட்டுங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு?
ஏய் டாக்டர் கோட்டை கைட்டு கைட்டுவா.
நல்லா தானேங்க இருக்கு.
நான் இல்லைங்க, இது டாக்டர் ஷோ முடிஞ்சிச்சுங்க. நல்லா மதிப்பை இவரை உட்காரா, பைத்தியக்கார டக்குன்னு கைட்டு உட்காரா. இவரை போட்டோல நான் வீட்லயே பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ நல்ல மதிப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சன். நானும் நல்ல மதி. டேய் யாரா கைட்ட டக்குன்னு இங்க பேசுங்க. அப்படிப்பட்ட ஒரு மிக சிறந்த மனிதர். டேய் அண்ணா கேமரா டேய் கோட்டை அப்படி போடுறா.
அது இருக்கட்டுங்க, அது ஒரு பக்கம் இருக்குது.
ஏச்சி போ போ டேய் கோட்டை இல்ல இல்ல, இது தன்னம்பிக்கை தரக்கூடிய பேச்சு.
அது இருக்கட்டுங்க. இப்ப உங்களுக்கு அதனால நான் பிரச்சனை இல்லை, இருக்கட்டுங்க. அதுக்கும் கோட்டுக்கு என்ன சம்மந்தம்?
அங்க பாருங்க, யாரும் எடுக்க மாட்டான், அது அவ்வளவு நாத்தடிக்குது. அந்த குழந்தை வந்துட்டு ஓடி போயிட்டான் பாரு, அது ஏதோ ஒரு கம்முன்னு. அங்க பாருங்க, தன்னம்பிக்கை தரக்கூடிய மிக சிறந்த மனிதர் சார். அது ஒரு யாரு சார் தன்னம்பிக்கை தர சார். டேய் சார் இங்க பார்த்து தன்னம்பிக்கை தரக்கூடிய பேச்சு சொல்லுங்க சார். ஒரு 3 சார், சார் டைம் இல்லை சார், 10 செகண்ட் தான் இருக்கு. அதை எடுக்க மாட்டான்டா.
கடின உழைப்பு என்பது
அதெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் இருக்கு. இங்க இருக்கிற எல்லா ஸ்டாஃபுக்குமே அது கடின உழைப்பு இருக்கு. நம்ம வாடிக்கையாளர்களுக்கு, திருநெல்வேலி மக்களுக்கே இருக்கும் அது நிறைய. அது வேற வேற ஏதாவது சொல்லுங்க.
விடாமுயற்சி, மனித
விடாமுயற்சி அவங்களுக்கு நிறையவே இருக்கு. அதை விட நம்மளை ஃபாலோ பண்ணி கூப்பிட்டதே கிட்டத்தட்ட ஒரு மாசமா ஃபாலோ பண்ணி கூப்பிட்டுருக்காங்கன்னா அது எவ்வளவு விடாமுயற்சியா இருக்கும் பாருங்க. வேற ஏதாவது சொல்லுங்க.
உயரிய
உயரிய குறிக்கோளை நீ யோசிச்சு பாரு. நம்ம வாடிக்கையாளர்களை கூப்பிட்டு இது போல ஒரு ஷோ பண்ணணும்னு நினைச்சதே இந்த நிறுவனத்துக்கு உயரிய நோக்கம். அவங்களாம் வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு உயரிய நோக்கம். அதெல்லாம் இருக்கு. வேற ஏதாவது சொல்லுங்க. என்னங்க நம்ம கிட்ட இருக்கிறதே எல்லாம் சொல்லிட்டு இருக்கான். இன்னைக்கு ஏதோ கன்ஃபியூஸ் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். சாரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு, என்னடா அவன் இப்படி பண்றான்னு. ஓகே பரவாயில்ல, கூட ஷோ முடிச்சுட்டு வரேன். ஓகே நேயர்களே, இதுவரை நீங்கள் பார்த்து ரசித்த இந்த அற்புதமான நிகழ்ச்சி நம்முடைய ஸ்ரீகுமரன் தங்கமாளிகை டிவியில பார்த்தீங்க. மருத்துவ நேரம். மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு மருத்துவரோடு ஜபாயுன்ஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you, thank you, thank you, thank you, thank you much.
thank you, நன்றி.
ஏதாவது சொல்லப்பா, நான் அப்புறம் சொல்றேன். ஏன்னா ஏதாவது சொல்லி விடுவான். சேர நமக்கு 2022 எல்லாருக்கும் எப்படி இருக்கும் சொல்லு.
இல்ல, இது வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், 2021க்கும் 22க்கும். இப்ப 2022 கிட்ட நான் கேட்கறது 21 பரவாயில்லன்னு சொல்ல வச்சிடாத, அது மட்டும் பண்ணா போதும். அந்த ஒரு வார்த்தை மட்டும் நமக்கு அமைஞ்சிட்டா போதும். கடந்த 3-4 ஆண்டுகளாக எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அது வந்து இறை நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு, அதனால நம்ம கஷ்டப்பட்டோம். அதுல இருந்து மீண்டு வருவோம். இறைவனை கண்டிப்பா வேண்டுங்க. நம்ம திருத்திக்கிறதுக்கான ஒரு அவகாசம் ஒரு 2-3 வருஷமா கொடுத்திருந்தாரு. அதை திருத்திட்டோம்னாவே நம்ம நல்லா இருப்போம். மனிதநேயம் இல்லை இன்னைக்கு. எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏன் ஓடுறோம், எதுக்கு ஓடுறோம் அப்படின்றது தெரியல. நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இந்த உலகம் அழியும் தருவாயில் பல விஷயங்கள் நடக்கும். குள்ள மனிதர்கள், உயரமான மனிதர்கள், புதிய நோய்கள், அலைகள் மிக பெரிதாக வரும், நெருப்பு மழை, இதெல்லாம் சொன்னாங்க. இது இன்னும் பல நூற்றாண்டுக்கு அப்புறம் வர வேண்டியது, இப்பவே வர வச்சிடக்கூடாது. அதுக்கு என்னன்னா, நம்ம எல்லாரும் முடிந்த வரையில் மனிதன் மனிதனாக வாழ்வது நல்லது. ஏன்னா பல உயிரினத்தையும் நம்ம இன்னைக்கு அழிச்சிட்டு இருக்கோம் நம்ம வாழ்றதுக்காக. 2-3 விஷயம் அதுல சின்னதா சொல்லிடுறேன். ஏன்னா இது நகைச்சுவை நிகழ்ச்சி, இது மோட்டிவேஷன் ஸ்பீச் இல்லை, அதனால சொல்லிடுறேன். காட்டுக்குள்ள இருக்கிற விலங்குகள்லாம் இங்க வருதுன்னா ஆக்சுவலா என்னன்னா, நம்ம அங்க போய் வீடு கட்டிட்டோம்,
காட்டுக்குள்ள நம்ம வீடு கட்டி, அங்க போய் இல்ல, காட்டுலதான் வீடே கட்டிக்கிட்டோம்.
வீடு கட்டிட்டோம். அது என்ன கேக்குது, நான் சாப்பிடுற இடத்துல, நான் குடிக்கிற இடத்துல தண்ணி இல்லடா, நான் உன் வீட்டுக்கு வரேன்னு வருது. அவ்வளவுதான் சிம்பிளா. அதே மாதிரி தண்ணி தேங்கி நிக்கிறதுக்குன்னு நம்முடைய முன்னோர்கள் கட்டி வச்ச எல்லா இடத்தையும் இன்னைக்கு ஆக்கிரமிப்பு பண்ணிட்டோம். தண்ணி இப்போ வீட்டுக்குள்ள வந்துச்சு, வீட்டுக்குள்ள வரல, தண்ணி வந்த இடத்துல நீ வீடு கட்டியிருக்க, அது நீ பண்ண தப்பு. அது மாதிரி சில தவறுகள் நம்ம திருத்திக்கிட்டா நல்லா இருக்கும்ன்றது எங்களுடைய தாழ்மையான கருத்து.
ஓகே, 2022 எல்லாருக்கும் சூப்பரா அமையட்டும்.
நன்றி.
Thank you, thank you very much.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.